தலைமுறை நிறைய உள்ள வரணும். ஏன்னா அடுத்த தலைமுறை நிறைய பேர் காணும். எல்லாருமே ஃபார்ட்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டிக்கு அபோவ் தான் இருக்கிறீங்க. அப்ப நம்ம பசங்கள்லாம் எங்க போனாங்க? நம்ம சங்கத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் என்ன ஆனார்கள் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இளம் பெண்கள் எங்க போனாங்க? வீட்டில் உள்ள பிள்ளைங்களை எல்லாம் கூட்டுவாங்க. ஏன்னா இது ஜாதி சங்கமாக நீங்கள் நினைக்காதீர்கள், நம் இனத்தின் ஒற்றுமையின் அடையாளமாக இதை நினைங்க. ஏன்னா எங்கேயுமே ஜாதி வெறி இருக்கக்கூடாது, மத வெறி இருக்கக்கூடாது. ஆனால் ஜாதி பற்றும் மத பற்றும் நாட்டு பற்றும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். உலகத்தில் எல்லா மனுஷங்களையும் நேசிக்கணும். ஆனா எங்க அம்மா அப்பா மேல நான் அக்கறையா இருக்கணும் இல்லையா? அதுதான் இந்த இனத்தின் மேலே நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஐயா வந்து இந்த தலைப்புல நீங்க பேசணும் அப்படின்னு என்னைய கண்டிப்பா ஆணையிட்டு கூட்டு வந்தாங்க. நல்ல வேளை நித்யஸ்ரீ வேலுநாச்சியார் பற்றி மட்டும்தான் பேசினாங்க. வேற எல்லாத்தையும் அவங்களே பேசிட்டு போயிருந்தாங்கன்னு வைங்க, ஏன் நிலைமை என்ன இருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த கொண்டையன் கோட்டை நல சங்கம் அப்படிங்கிறதே எப்படி வந்ததுன்னு நம்ம அடுத்த தலைமுறையில் எத்தனை பேருக்கு தெரியும்? என்னங்க கொண்டையன் கோட்டை மறவர், அந்த பேர் ஏன் வந்தது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு நம்மளுக்கு தெரியும்? நான் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி, இந்த இடத்துல ரொம்ப சிரமத்துல பயணத்துல வந்தாலும் கூட உங்கள் மத்தியில் பேசுவதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, விண்ணில் இருந்து கொண்டு எல்லோரையும் காப்பவர்களை தேவர்கள் என்று சொல்வார்கள். மண்ணில் இருந்து கொண்டு இந்த மண்ணின் மக்களை காப்பவர்கள் தேவர்களாகிய நீங்கள் என்பதால் உங்க மத்தியிலே பேசுவது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த காலத்துல தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு தெரியும், அந்த காலத்துல இந்த போர் தொழில் செய்ய போவாங்க இல்லையா, அவங்க அவங்க கோட்டையை காக்கக்கூடிய மறவர்கள் ஆநிரை கவர்தல், கோட்டையை கைப்பற்றுதல் அப்படின்னு ஒரு எட்டு படிநிலை இருக்கும். அப்படி போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டை போட்டு அதுல வந்து பூச்சூடி போவாங்க. வெட்சி பூ, கரந்தை பூ, வாகை பூ, தும்பை பூ அப்படின்னு எட்டு படிநிலைகளாக அந்த யுத்தம் நடக்கும். அந்த ஒவ்வொரு யுத்தத்துக்கும் போகிற கோட்டையை காக்கிற மறவர்கள் பெரிய கொண்டை சைட்ல போட்டு அந்த பூ சூடி போர்க்களத்துக்கு போவாங்க. கொண்டையிலே பூச்சூடி அந்த பூ சூடுறதுக்கு ஒரு ஆணி பயன்படுத்துவாங்க, அதுக்கு பேர் கோட்டாணி. கொண்டை வைத்து கோட்டாணியிலே பூச்சூடி கோட்டையை காத்த மறவர் குலம் இது என்பதால் கொண்டையன் கோட்டை மறவர் என்பது இந்த இனத்தின் வேர் பெயர். நீங்க அந்த இனத்தை சேர்ந்தவர்கள். தன் கோட்டையை காப்பதற்காக தைரியமாக களத்திலே இறங்கி போரிட்ட மரக்குலத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள். இந்த பேர் ஏன் வந்துச்சுங்கிறத உங்கள் தலைமுறைகளுக்கு, உங்க பேர குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக கற்றுத்தர வேண்டும். ஏன்னா வேரின் அடையாளம் தெரியாவிட்டால் கிளைகள் எங்கே போய் நிற்கும் என்பது நாம கணிக்கவே முடியாது. அதனால வேரின் அடையாளத்தை இலைகளுக்கு கிளைகள் தான் கற்றுத்தர வேண்டும். அதனால கொண்டையன் கோட்டை மறவர் யார் என்பதை நீங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அது இந்த கொரோனா காலம்லாம் முடிஞ்சு இவ்வளவு மனிதர்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த கொரோனால என்னென்னமோ நடந்து போச்சு இல்லையா? ஒரு சினிமா படம் கூட வந்தது, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்னு. ஆனா நடுவுல கொஞ்சம் வருஷத்தையே காணும். என்ன நடந்துச்சுன்னே தெரியல. திரும்பி பார்க்கவங்கள நிறைய சொந்தக்காரங்க, நண்பர்கள், பெரிய பெரிய மனிதர்கள்லாம் காணாமல் போய்விட்டார்கள். ஆமா, இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. ஒரு நிலை இல்லாத வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் ராஜபாளையத்திலேருந்து வர்றேன். சொந்த ஊர் ராஜபாளையம். நாங்கள் சின்ன பிள்ளைங்களா, ராஜபாளையம் எதுக்கு ஃபேமஸ்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், சொல்லவே தேவையில்லை. உடனே அவங்க சொல்றாங்க நாய் தானே அப்படிங்கிறாங்க. ஏன் ராஜபாளையம் கவிதா ஜவஹருக்கு ஃபேமஸ்ன்னு சொல்ல மாட்டீங்களே? ராஜபாளையம் நாய்க்கு ஃபேமஸ். நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நிறைய நாய் திரியும். திடீர்னு இந்த நாய்க்கு என்ன ஆகுமோ வெறி பிடிச்சி